ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம பிரதீப் ரங்கநாதனுடைய அடுத்த படத்துக்கான update வந்து வெளியே வந்துருந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம pradeepranganathan இயக்க நடிப்பில் டிராகன் அப்படின்ற ஒரு படம் வந்து பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்தது. நூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சது அந்த படம் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ட்ரா டிராகனுக்கு அடித்து வந்து நம்ம pradeepranganathan வந்து எல்ஐகே அப்படின்னு ஒரு படம் நடிச்சிட்டு வராரு. அது எல்லாருக்குமே தெரியும். அதுலேருந்து ஒரு பாட்டு வந்து பயங்கர வைரல் ஆச்சு, தீமா பாட்டு. அண்ட் இந்த படத்தோட டைரக்டர் விக்னேஷ் சிவன்றதும் தெரியும். அண்ட் இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட ஜேர்னரே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஜேர்னரில் தான் படத்தை எடுக்க போகிறாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஜேர்னர் வந்து வெளி வெளிநாடுகள், அதாவது ஹாலிவுட் படத்தில் தான் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. பட் இப்போ இந்த மாதிரி எடுக்க போகிறதா வந்து பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ அது என்ன ஜேர்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து science fiction, futuristic, romantic drama அந்த மாதிரி ஒரு ஜேர்னரில் தான் வந்து இந்த படத்தை பண்ண போகிறாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.